சொல்லுங்கண்ணே.
அடுத்தது என்ன படங்கள் கமிட் ஆயிருக்கீங்க? தொடர்ந்து ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அடுத்த ஹீரோ வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
பின்னாடி யாரும் வராங்க, நம்பிக்கை வேணே.
நல்லா இருக்குண்ணே. அடுத்து நிறையா படங்கள் கமிட் ஆகிருக்குது. விடுதலை 2 இப்போ ஃபஸ்ட்டு வரப்போகுது.
ஏடிஎம் ஏடிஎம்
டிசம்பர் 19, 19, 20 நினைக்கிறேன். விடுதலை பாகம் 2 வருது. கண்டிப்பாக விடுதலை 1 எப்படி உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி விடுதலை 2 உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன்.
நேற்று பாடல் வெளியாகிருக்கு, ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ உள்ள பாடல்கள் இல்லாமல் எல்லாருமே 90s பாடல்களை நினைவுபடுத்துற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. இளையராஜாவோட இசை அந்த படத்துக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க எல்லாம் பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும்.
ஆமாம், ஐயா இளையராஜா ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்களில் கண்டிப்பாக ஐயா இளையராஜா அவரால் அதை நம்ம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு 82 வயசு 83 வயசுலையும் ஒரு மனிதர் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி, இந்த வயசுல பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்கிற சினிமாவில், அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனாக இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். உண்மைக்கு இன்னைக்கு அவர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளால இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவனும் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுசை கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்களை வரிகளும் அவர் கொடுத்துட்டே நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன்கிட்ட.
அதாவது இன்னைக்கு மியூசிக் வந்து எழுத்து வடிவில் எழுதக்கூடிய ஒரே இசையமைப்பாளர் வந்து இளையராஜா தான் அப்படின்னு ஒரு வந்துகிட்டு இருக்கு. அந்த எந்த அளவுக்கு அதை வந்து
உண்மை அவருடைய எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது. எவ்வளோ பாட்டுகள் வரும், பாட்டை கேட்டு அப்படியே போயிட. ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன், ஒரு ரசிகனும் கூட அவருடைய ஒரு சாதாரண சாமானியன் கூட அவருடைய பாடல் வரிகளை கேட்டால் திரும்பி பாடிக்கிட்டே இருக்க தோணும். ஒரு பாட்டை மட்டும் இல்லாமல் நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதில். ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் தான் இளையராஜா ஐயா அவர்கள். புக்கு தான் உண்மை, காலத்துக்கு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு புக்கு தான் அது. இளையராஜா ஐயாண்டு ஒரு அவ்வளோ பெரிய அந்த உருவத்துக்கு அந்த உயர இருக்கிற அளவுக்கு ஒரு புக்கு தான் அது.
நீங்க அடுத்தது என்ன படங்கள், எத்தனை படங்கள் நிச்சயமா மேலும் நகைச்சுவை நடிகராக நடிக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கிறது?
கதாநாயகனும் நல்லா போய்கிட்டு இருக்குது. காமெடியும் நீங்களே கொடுத்தீங்க, கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்துருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. போவோமே, தொடர்ந்து போவோம். அடுத்து விடுதலை 2க்கு அப்புறம் அடுத்து விலங்கு வெப்சீரிஸ் அந்த அதை இயக்குன டாக்டர் பிரசாந்த், ஆமாம், அவர் கருடன் படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் கே குமார் சார், அவங்க தயாரிப்பு அடுத்து நான் நடிக்க போகிறேன். அதுக்கடுத்து திருப்பி இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. எல்ரெட் சார் கம்பெனிலேயே வெற்றிமாறன் சாருடைய பங்களிப்பு அடுத்து ஒரு அறிவிப்பு வரும்.
அதாவது இது வெற்றிமாறன் இயக்கத்துல நீங்க முன்னாடி நடிச்ச அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு. திரையரங்குல வந்து காவல்துறையினர் கூட குழந்தைகளை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருந்தது, எதிர்ப்புகள் இருந்தது. அடுத்து பாகம் ரெண்டுக்கும் வந்து அதே போல எதிர்ப்பு.
இல்லையா, அதுல விமர்சனம் நீங்க பார்த்துருப்பீங்க, குழந்தைகளை ஏன் உள்ள விடலை அப்படின்ட்டு நிறைய எல்லா பேரும் அதை கேட்டிருந்தாங்க. குழந்தையோட நாங்கள் பார்த்துருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சில இது, அதனால குழந்தைகள் பார்க்க வேண்டான்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏ சர்டிஃபிகேட் வந்துருச்சு. கண்டிப்பா இது யூஏ வரும்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லாரும் பார்க்குற படம் மாதிரி அந்த விடுதலை 2 கண்டிப்பா இது இருக்கும். ஆமா, இதுவும்
கங்குவா படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி பாக்குறீங்க? நேற்று ஜோதியா கூட சொல்லியிருக்கிறாங்க, இந்த விமர்சனங்கள் வந்து முதல் காட்சி வெளியாக முன்னாடி இந்த விமர்சனங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால இந்த விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது?
இல்லை, படம் நல்லா இருக்குங்க. நான் ஒரு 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 எளிய ரசிகனா சொல்றேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நான். என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்க நெகட்டிவா ஒரு 4-5 பேர் பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை நம்ம மனசுல வைக்க வேண்டாம். நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்களே, எல்லாரும் படம் பார்த்துருக்குன்னு சொல்றாங்க. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன். நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பேர் உழைப்பை போட்டிருக்காங்க இல்லையா? அதை நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடின உழைப்பை போட்டிருக்காங்க. ஒரு 2 வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற தயாரிப்பாளர் வந்து இப்ப யாரும் வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது. இவ்வளவு இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் யாரும் வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது, உழைப்ப போட போறது கிடையாது. எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும், மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யறோம். கண்டிப்பா அது ஓரளவுக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை ஒன்றும் கண்டிப்பா மக்கள் சப்போர்ட், நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி, அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா, நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் பேசுறாங்க. அப்படி ஓகே, அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம். கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்குங்க.
தனுஷ் நயன்தாரா மேட்டர் தொடர்பான
தெரியல, அது எனக்கு தெரியல,
தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இப்போ வந்து ஒரு இடைப்பட்ட ஒரு 10 கோடி ரூபாய் கேட்கறதுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
தெரியலங்க, அதை நான் கவனிக்கல. அப்படியே இருந்தது அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள். கண்டிப்பா அது ஐயா முருகனை பார்க்க வந்திருக்கேன். திருச்செந்தூர் முருகனை ஆமா, போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நான். வந்து கண்டிப்பா ஐயாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போலான்னு வந்து. சரிங்க.